கதை மறக்குமா நெஞ்சம். சோஃபாவில் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தான் கௌதம். சமையலிருந்து வெளியில் வந்தா கமலி. என்னங்க இன்றைக்கும் வேலை பார்த்துட்டு தான் இருப்பீங்களா? ஒரு நாள் வீட்டில் இருக்கீங்க, அப்போ கூட வேலை தானா? என் கூட நேரம் செலவிடக்கூடாதா? சலிச்சுக்கிட்டா கமலி. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமா, வேலை முடிஞ்சிடும். இன்னைக்கு என்ன சாக்கு சொல்ல போகிறாரோ? வேலை முடிச்சுட்டு வந்து சொல்லுமா. எவ்வளோ நாளாக நான் உங்ககிட்ட கேட்குறேன், கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சிடுறீங்களே. அது வந்துமா, பேசாமல் இருங்க. நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு எனக்கு தெரியும். ஹோட்டல் சினிமான்னு வேறு எங்கேயும் நான் வரமாட்டேன். எனக்கு கடற்கரைக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். அழைத்து சென்றான் கௌதம். கடற்கரையில் மணலில் ஓடி ஓடி விளையாடிட்டு இருந்தா கமலி. காற்று பலமாக வீசிட்டு இருந்தது. கௌதம் அப்படியே கண்ணை மூடிட்டான். அவனுக்கு பழைய ஞாபகம் வந்துச்சு. கடற்கரையில் காயத்ரிக்காக காத்து கொண்டிருந்தான். ஏன் காயத்ரி, எப்போ வெளியில் போகலான்னு சொன்னாலும் ஏன் கடற்கரைக்கு தான் போகணுன்னு சொல்கிற? சிரித்தபடியே சொன்னாள். கரையை தீண்டாமல் அலையால் இருக்க முடியாது. அலையை சந்திக்காமல் கரையால் இருக்க முடியாது. இதை சந்திப்பதை யாரும் தடுக்க முடியாது. இவைகளை யாரும் பிரிக்கவே முடியாது. அதை போல தான் கௌதமாகிய நீயும் நானும் இக்கரையையும் அலையையும் போல நம்ம யாராலும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொன்னா காயத்ரி கௌதம் கிட்ட. சரி கௌதம், நம்ம கல்யாணத்துக்கு அம்மா அப்பா சம்மதிக்கலைன்னா என்ன பண்ணுவ? அவங்க பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போவேன் என்று சொல்லி கௌதம் விளையாட்டாய் ஓட துரத்தி கொண்டே சென்றாள் காயத்ரி. சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த லாரி அவளின் மேல் மோதி கௌதமின் கண் முன்னே அந்த இடத்திலேயே அவனை நிரந்தரமாக தவிக்க விட்டுவிட்டு சென்று விட்டாள். கரையோடும் அலையோடும் உரையாடி கொண்டிருந்தவள் இன்று காற்றோடு காற்றாக கலந்து விட்டாள். கண்களில் கண்ணீர் வழி அமர்ந்திருந்த கௌதமை பார்த்தாள் கமலி. என்னாச்சுங்க, கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, காற்று பலமாக வீசுறதுனாலையா? காயத்ரியை மறக்க முடியாத நெஞ்சம் கௌதமிற்கு.